பாராளுமன்றம் விரைவில் கலைப்பு, பொதுஜன பெரமுனவின் கோரிக்கைக்கு இணங்கினார் ரணில் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான பல்வேறு விடயங்களை மையப்படுத்தியதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பாராளுமன்றத்தை ஜூன் மாத நடுப்பகுதியில் கலைத்து பொதுத் தேர்தலுக்கு செல்ல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொள்கை அளவில் இணக்கத்தை வெளியிட்டிருப்பதாக உயர்மட்ட அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிவதான தகவல்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னதாக parliament தேர்தலுக்கு முன்னர் சட்டப்படி நடத்தப்பட வேண்டிய ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்படும் என ஜனாதிபதி கூறி வந்தார். ஆனால் பொதுஜன பெரமுனுடைய ஸ்தாபகர் பெசில் ராஜபக்ச ஜனாதிபதியுடன் இதுவரை நடத்திய 7 சுற்று பேச்சுக்களில் இறுதியாக நடத்தப்பட்ட சந்திப்பில் தேர்தல் விடயத்தில் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருவதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. பொது தேர்தலை முதலில் நடத்தி அதில் கூட்டணி ஆட்சி ஒன்றை அமைப்பதற்கும் அதன் பின்னர் வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி பொது வேட்பாளராக ரணிலை நிறுத்துவதற்கும் sri lanka பொதுஜன பெரமுன முழு அளவில் ஆதரவை வழங்கும் என உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலில் முதலில் வருமாயின் தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவை பிரதம வேட்பாளராக நிறுத்துவதற்கும் பொதுஜன பெரமுன தீர்மானித்திருப்பதாக மேலும் சில தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 5 அல்லது 12 என்ற கேள்விக்குறியுடான ஒரு செய்தியும் தமிழன் பத்திரிகை முதற் பக்கத்தில் தந்திருப்பதை நாங்கள் காணலாம். ஜனாதிபதி தேர்தலுக்கான சாத்தியமான திகதிகளாக அக்டோபர் 5 அல்லது 12 பற்றி தேர்தல் ஆணைக்குழு ஆலோசனை நடத்தி வருவதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த 2 நாட்களும் சனிக்கிழமை தினங்கள் என்பதும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பிலே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பின் விதிகள் மற்றும் 1981ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின்படி இந்த ஆண்டு செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் குறித்து எதிர்காலத்தில் எவ்வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே பலரும் இது குறித்து தற்பொழுது தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். முதலில் எந்த தேர்தல் நடைபெறும் என்பது குறித்து பேசப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் தமிழர் தரப்பிலும் இது குறித்து ஒரு முக்கியமான விடயம் பேசப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளர் குறித்த விடயமாக அது காணப்படுகிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அதை தந்திருக்கிறது. பொது வேட்பாளர் குறித்து முடிவில்லை, சம்பந்தனை சந்திக்க தமிழரசின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் முடிவு, வழக்கு விவகாரத்தில் இணக்கப்பாட்டுடன் மீள்தெரிவுக்கு செல்லவும் தீர்மானம் என்பதாக அந்த விடயம் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டிய எடுப்பதற்கு கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு எந்தவிதமான தீர்மானங்களுமின்றி கூட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதாகவே அந்த தகவலும் அந்த செய்தியினை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.